ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். Welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆலி விதை, இதனால் நமக்கு என்ன யூஸ் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணலாம், இதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by buymote e-shopping. BuyMote e-shoppingகளோட link என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆலி விதை அதை வச்சு எப்படி ஜெல் செய்யலாம் அண்ட் தலைமுடியை நாம் எப்படி அதை பாதுகாக்கலாம், ஸோ அதை பற்றி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆலி விதை ஜெல், இதனால் நமக்கு என்ன யூஸ்? ஃபஸ்ட் பாயிண்ட், ஆலி விதை ஜெல்லில் புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், மக்னீசியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அவை முடி ஆரோக்கியத்தை காப்பதில் முக்கிய ஊட்டச்சத்துக்கள் ஆகும். ஆலி விதை ஜெல் செய்முறை மற்றும் பயன்படுத்தும் முறை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். செகண்ட், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் இந்த ஆலி விதை. ஓகேவா? ஆலி விதை ஜெல் மயிர்கால்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து முடி வளர்ச்சியை தூண்ட செய்கிறது. மயிர்கால்கள் வலுவாகுவதால் முடி உதிர்வும் குறையக்கூடும். தேர்ட் பாயிண்ட், உச்சந்தலை ஆரோக்கியம். ஆலி விதையில் காணப்படும் வைட்டமின் இ உள்ளடக்கம் உச்சந்தலையில் ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்தை தடுத்து அழற்சி மற்றும் பொடுகு அபாயத்தை குறைக்க செய்கிறது. ஃபோர்த் பாயிண்ட், ஈரப்பதத்தை மீட்டெடுக்கும். எப்படின்னு பார்ப்போமா? கூந்தல் வறட்சி மற்றும் சிக்குமுடியை தடுக்க ஆலி விதை ஜெல் உதவி புரிகிறது. அது முடியை மென்மையாக்குவது மட்டுமின்றி நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது.
ஃபிஃப்த் பாயிண்ட், முடி உடைதலை தடுக்கும். எப்படின்னு பார்ப்போமா? ஆலி விதை ஜெல் கூந்தலில் ஈரப்பதத்தை அதிகரிப்பதோடு மயிர்கால்களை வலுவாக்கி முடி உடைதல் மற்றும் நுனி முடி பிளவை தடுக்க உதவுகிறது. சிக்ஸ்த் பாயிண்ட், முடி பளபளப்பை அதிகரிக்கும். எப்படின்னு பார்ப்போமா? ஆலி விதையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கூந்தலில் ஈரப்பதத்தை தக்க வைத்து முடிக்கு இயற்கை பளபளப்பை அளிக்கக்கூடும். செவன்த் பாயிண்ட், ஆலி விதை ஜெல் செய்முறை வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் தண்ணீர் நிரப்பி ஆலி விதையை சேர்த்து மிதமான தீயில் அடுப்பில் வைக்கவும். கலவை ஒட்டாத வகையில் தொடர்ச்சியாக கிளற வேண்டும். சுமார் 5 நிமிடங்களுக்கு பிறகு அடுப்பை அணைக்கவும். பிறகு துணியை பயன்படுத்தி ஜெல்லை வடிகட்டி காற்று புகாத டப்பாவில் சேமிக்கவும். எய்த் பாயிண்ட், பயன்படுத்தும் முறை. நாம் இதை வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்ல போகிறேன். இந்த ஜெல்லை ஹேர் மாஸ்க் மாதிரி பயன்படுத்த செய்யலாம். கைகளில் கொஞ்சம் ஜெல்லை எடுத்து முடியில் நேரடியாக பயன்படுத்தி மசாஜ் செய்யுங்கள். சுமார் 15 நிமிடங்கள் ஆனதும் ஷாம்பு மற்றும் கண்டிஷனர் பயன்படுத்தி வாஷ் செய்யவும். நைன்த்து பாயிண்ட், எவ்வளோ நாள் நம்ம இதை யூஸ் பண்ணலாம் அதை பற்றி சொல்கிறேன். இந்த ஆலி விதை ஜெல்லை சிறிய பகுதிகளாக தயார் செய்து ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வைத்து பயன்படுத்த செய்யலாம். ஒருவேளை துர்நாற்றம் வீசினால் உடனடியாக தூக்கி வீசிடுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆலி விதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. நாம் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you.